எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது எயித்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸ், அதில் தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல் இந்த பாடத்திற்குரிய வினாவிடைகள். தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல் என்ற பாடப்பகுதிக்குரிய வினாவிடைகள். இதில் மூன்று பகுதி இருக்குது. என்னென்ன பகுதி? சரியான விடையை தேர்வு செய்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக, பொருத்துக. இதில் முதல்ல சரியான விடையை தேர்வு செய்க பார்க்க போகிறோம். பாருங்க, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் காணப்படும் தாவரங்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. உள்ளூர் இனம், உள்ளூர் இனம். அடுத்து காடு அழிப்பு என்பது, காடு அழிப்பு என்பது காடுகளை அழித்தல், காடுகளை அழித்தல். அடுத்து மூன்றாவது கேள்வி, சிவப்பு தரவு புத்தகம் பட்டியலை வழங்குகிறது டேஸ். சிவப்பு தரவு புத்தகம் பற்றிய பட்டியலை டேஸ் பற்றிய பட்டியலை வழங்குகிறது. இதுக்கு சரியான விடை இவற்றில் எதுவும் இல்லை, மேற்கண்டவற்றில் எதுவும் இல்லை. உள்வாழிட பாதுகாப்பு என்பது உயிரினங்களை, உள்வாழிட பாதுகாப்பு என்பது உயிரினங்களை ஓரிடத்திற்குள் பாதுகாத்தல், ஓரிடத்திற்குள் பாதுகாத்தல். அடுத்து வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் டேஸாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் டேஸாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. இந்த கேள்வி அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. டபிள்யூ டபிள்யூ எஃப் டேஸை குறிக்கிறது. இதுக்கு சரியான விடை உலக வனவிலங்கு நிதியை. உலக வனவிலங்கு நிதி, உலக வனவிலங்கு நிதியை குறிக்கிறது. அடுத்தது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் காணப்படும் விலங்குகள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. இதுக்கு சரியான விடை உள்ளூர் இனம், உள்ளூர் இனம். அடுத்து சிவப்பு தரவு புத்தகம் டேஸால் பராமரிக்கப்படுகிறது. அதாவது ஐயுசிஎன், ஐயுசிஎன் அதாவது இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம், இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம். அடுத்து முதுமலை வனவிலங்கு சரணாலயம் டேஸ் மாவட்டத்தில் உள்ளது. நீலகிரி. அடுத்து டேசாம் நாள் உலக வனவிலங்கு தினமாக கொண்டாடப்படுகிறது. சரியான விடை மார்ச் மூன்று. மார்ச் மூன்றாம் தேதி உலக வனவிலங்கு தினமாக கொண்டாடப்படுகிறது. அடுத்தது பொறுத்துக. பாருங்க, இது வந்து ஒவ்வொரு தேசிய பூங்காக்கள். பாருங்க, கிர் தேசிய பூங்கா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இதில் வந்து பாருங்க, கிர் தேசிய பூங்கா எங்கு உள்ளது? குஜராத். ஏன்னா இது வந்து சிங்கங்களுக்கான தேசிய பூங்கா. அடுத்து சுந்தரபன்ஸ் தேசிய பூங்கா மேற்கு வங்காளம். அடுத்தது கார்பெட் தேசிய பூங்கா உத்தராகண்ட். கங்கா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம். அடுத்து இந்திரா காந்தி தேசிய பூங்கா தமிழ்நாடு. ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் ஞாபகம் வச்சுக்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பாருங்க, மேகமலை. மேகமலை எங்கே இருக்குது? தேனி. அடுத்தது வண்டலூர். வண்டலூர் வனவிலங்கு சரணாலயம் எங்குள்ளது? சென்னை மாவட்டம். அடுத்து களக்காடு. களக்காடு வனவிலங்கு சரணாலயம் நெல்லை, அதாவது திருநெல்வேலி. அடுத்து வேடந்தாங்கல். வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் எங்கு உள்ளது? காஞ்சிபுரம் மாவட்டத்தில். அதேமாரி வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் ஈரோடு. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச தேசிய பூங்காக்களை கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எயித்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் லிப்ரே ஆஃபீஸ் கால்க்குங்கிற பாடத்தில் உள்ள வினாவிடைகள் வந்து நாம் பார்க்க போகிறோம். இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்க மாட்டாங்க, பட் இருந்தாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில கேள்விகள் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? எல்லா சார்புகளும் குறியீட்டை கொண்டு துவங்கும்.
எல்லா சார்புகளும் டேஸ் என்ற குறியீட்டை கொண்டு துவங்கும். இதுக்கு சரியான விடை அதாவது சமம் என்பது தான், ஈக்குவல். இங்கே வந்து கரெக்டாக குறிக்கல, ஈக்குவல் பார்த்துக்குங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, டேஸ் என்ற சார்பு கொடுக்கப்பட்ட மதிப்புகளின் கூட்டுத்தொகையை கணக்கிட உதவுகிறது. டேஸ் என்ற சார்பு கொடுக்கப்பட்ட மதிப்புகளின் கூட்டுத்தொகையை கணக்கிட உதவுகிறது. இதுக்கு சரியான விடை ஆவரேஜ். அடுத்து மூன்றாவது கேள்வி, டேஸ் என்ற குறியீடு எழுத்துக்களை பயன்படுத்தும் சூத்திரத்தில் இடம்பெறுகிறது. ஆம்பர்சாண்ட். அடுத்து நான்காவது கேள்வி, பின்வருவனவற்றில் எது தொடர்புபடுத்தும் செயலி? பின்வருவனவற்றில் எது தொடர்புபடுத்தும் செயலி? இது வந்து கிரேட்டர் தென். அடுத்து டேஸ் என்ற சார்பை மதிப்புகளில் மிகச்சிறிய மதிப்பை நமக்கு தரும். டேஸ் என்ற சார்பு கொடுக்கப்பட்ட மதிப்புகளில் மிகச்சிறிய மதிப்பை நமக்கு தரும். மினிமம், மினிமம். நன்றி, வணக்கம்.